ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை தட்டைப்பயிறு புளிக்குழம்பு தாங்க பண்ண போகிறோம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து எனக்கு வந்து தட்டைப்பயிறு கிடச்சிச்சுங்க. நல்லா பச்சை பயிராக கிடச்சிருக்கு. இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம புளிக்குழம்பு செய்ய போகிறோம். அடுப்பத்தை வச்சுக்கலாங்க. கடாய் சூடு ஏறிடுச்சுங்க. இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இது கூட வந்து உளுந்து கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்து கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. நான் ஒரு 20 சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்துருக்கேங்க, அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட வந்து கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கோங்க. புளி வந்து கம்மியாக சேர்த்து தக்காளி பழம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேங்க. பெரிய பெரிய பழமாக எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மசாலா ஐட்டம் சேர்க்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி வீட்டு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து வீட்டு மிளகாய் பொடி சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிச்சுக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கரண்டிலையும் நல்லா மசிச்சு விடுங்க. தக்காளி நல்லா மசிக்கணுங்க. இந்த டயத்தில் நான் கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். இந்த தட்டைப்பயிர் புளிக்குழம்புக்கு வந்து தட்டைப்பயிர் மட்டும் வச்சு செஞ்சால் நல்லா இருக்காதுங்க. கூட வந்து கத்திரிக்காய் இல்லைன்னா நீங்கள் வந்து முருங்கைக்காய் கூட சேர்த்து செய்யலாம். இன்றைக்கி வந்து நான் கத்திரிக்காய் மட்டும் சேர்த்துருக்கேங்க. இப்போ கத்திரிக்காய் சேர்த்த பின்னாடி மசாலா கூட வந்து நல்லா பெரட்டி கொடுங்க. இப்போ நல்லா பெரட்டி விட்டாச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க தட்டைப்பயிர் சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிர் வந்து நல்லா கழுவி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கலாங்க. இந்த புளிக்குழம்பு வந்து நல்லா தண்ணியாக வச்சா நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி வைக்கிறேன். அதனால் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்க்குறேங்க. இப்போ குழம்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்த பின்னாடி நல்லா கிளறி கொடுத்துக்கலாம்.
கத்திரிக்காய் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வேகட்டுங்க. அப்புறம் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டு நம்ம மூடி போட்டுடலாம். கத்திரிக்காய் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வேகட்டுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கத்திரிக்காயும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருக்குங்க. இந்த டயத்தில் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். 10 நிமிஷத்துக்கு முன்னாடி புளி ஊற வச்சுருந்தேங்க, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி. அதை தான் இப்போ நம்ம கரைச்சி குழம்புல சேர்த்துருக்கோம். தக்காளி வந்து நம்ம அதிகமாக சேர்த்துருக்கோம். அதனால வந்து புளி தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, புளிப்புக்கு தகுந்த மாதிரி. இந்த டயத்தில் காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. புளி தண்ணி சேர்த்த முன்னாடி ஒரு 10 நிமிஷம் மட்டும் குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. எல்லாம் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. உங்களுக்கு தண்ணியாக வேணால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் தண்ணியாக வைக்கலைங்க. சாதத்தில் வந்து பெரட்டி சாப்பிட இதை தான் கரெக்டான பதம்னு நினைக்கிறேன். அதனால் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை மட்டும் தூணா சூப்பரான தட்டைப்பயிர் புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.